Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் வேணும்னாலும் பேஸ்கெட் வேணும்னாலும் இன்ஸ்டா ஐடியா வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கூடை பின்னுறதுக்கு நம்மளுக்கு ஒரு ரோல் போதும். ஒரு ரோல் அளவில் தான் இந்த டிசைன் வந்துட்டு நான் போட்டிருக்கேன். இதே இதில் வந்துட்டு நம்ம ரெண்டு ரோல் மூணு ரோலுக்குமே வந்து போட்டுக்கலாம். இது ஒரு ரோலில் அப்படின்றனால இந்த உள் ஒயர் இல்லாமல் இந்த கைப்பிடி பின்னிருக்கேன். இப்போ இந்த கூடைக்கு நான் ஒயர் கட் பண்ணி வச்சிட்டேன். பிங்க்கில் வந்து எட்டு, ஒயிட்டில் வந்து மூணு, பிளாக்கில் வந்து ஆறு ஒயர் கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த இதில் ஒரு ஒயர் எடுத்து எத்தனை அடின்னு வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒன்று, பின்னாடியும் சேர்த்துனோம்னா ரெண்டு, அடுத்தது மூணு, பின்னாடி சேர்த்தி நாலு, நாலு அடி. அது மேலேருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வரைக்கும் வச்சுட்டு நாலரை அடி எடுத்திருக்கேன். நீங்கள் பிளாஸ்டிக் ஸ்கேலு அப்படின்னா ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து சேர்த்தி வச்சுக்கோங்க. இப்போ நார்மல் not வந்து நம்ம போடலாம். இதுக்கு மெயினாக வந்துட்டு இந்த முடிச்சு மட்டும் தெரிஞ்சால் போதும். அது எப்படின்றத வந்து பார்க்கலாம். ஒரு ஒயர் எடுத்து இப்படி ரெண்டாக மடிச்சிங்க அப்படின்னா பள்ளமாக இருக்கிறது வந்து ரெண்டாவதாக இருக்கணும், சைனிங்காக இருக்கிறது முதல்ல இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு ஒயரை ரெண்டாக மடித்து லூப் மாதிரி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு சைனிங்காக இருக்கணும், ரெண்டாவது பள்ளமாக இருக்கணும். ஒரு லூப்புக்கு மேலே இன்னொரு லூப்பில் மாட்டி விட்டுட்டு இந்த ஒயிட் ஒயர் எடுத்து மேலே எடுத்து வச்சுட்டு இந்த பிளாக்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பள்ளமாக இருக்கு இல்லையா, அந்த ஒயர் எடுத்து அந்த ஒயிட் லூப்பில் உள்ளே விட்டுட்டு நாலு ஒயரையும் நம்ம டைட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸ் not வந்து கிடச்சிரும். இதுதான் பாக்ஸ் நாட்டு. இப்போ இதே மாதிரி தான் இந்த க அடிபாகம் வந்துட்டு நம்ம போட போகிறோம். இந்த கூடை ஃபுல்லுமே இந்த ஒரு நாட் தெரிஞ்சால் போதும். நாலரை அடி ஒயரை இப்படி ரெண்டாக மடிச்சுக்கலாம். இதில் அடிபாகத்தில் ஒன்பது லைன் போடுறோம். சில இதில் ஒன்பது வரைக்கும் வச்சுட்டு அதோட அளந்துக்கலாம். ஒன்பதுனா ஒரு மூன்றரை வருது, மூன்றரை இன்ச் வரைக்கும் வச்சுட்டு அந்த ஒயர் வந்து இதோட வச்சு பிடிச்சிக்கலாம். இப்போ அடிபாகம் ஒயர் ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, அதை வந்துட்டு இந்த பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து இந்த பிளாக் ஒயரும் முடிகிறப்போ இதோட இப்படி மடிச்சுக்கலாம். இப்போ அந்த பிளாக் ஒயர் வந்துட்டு லூப் மாதிரி பிடிச்சிட்டு கட்டில் அளந்தோம் இல்லையா, அது வந்து பள்ளமாக இருக்கணும். கட்டில் இருக்கிற ஒயர் வந்துட்டு சைனிங்காக இருக்கிற மாதிரி ஒரு லூப் மாதிரி அந்த ஒயிட் ஒயர் வச்சுட்டு பிளாக்குக்கு மேலே மாட்டி விட்டுட்டு பிளாக்கில் பள்ளமாக இருக்கு இல்லையா, அந்த ஒயர் எடுத்து மேலே வச்சுட்டு ஒயிட்டில் பள்ளமாக இருக்கு இல்லையா, ரெண்டாவதாக இருக்கிற ஒயரு அதை எடுத்து இந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு இப்போ நாலு ஒயரையும் நம்ம இழுத்தோம் அப்படின்னா நாட் வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிபாகத்தில் ஒரு ஒயர் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ ஹைட் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு சைடில் அதிகமாக போயிடும், ஒரு சைடு கம்மியாயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அதிகமாக இருக்குது. இது என்ன ஒயர்னு சொல்லிட்டு இழுத்துகிட்டே வந்தோம் அப்படின்னா தெரிஞ்சிடும். இப்போ கீழே இருக்கிற ஒயர் தான் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் லூஸ் பண்ணி விட்டுட்டு இப்படி டைட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அளந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரிசமமாக இருக்குது இல்லையா. இப்போ ஒயிட்டில் வந்துட்டு நம்ம மூன்றரை இன்ச் வந்து கம்மி பண்ணோம் இல்லையா, அது வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். இப்போ அது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன்பதோடு இருக்குது. இதுக்கு மேலே போச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் மூன்றரைக்கு கீழே நாலு வந்துருச்சுன்னா ஒயர் பத்தாமல் போயிடும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி லூஸ் பண்ணி விட்டு அதே அளவில் வச்சுக்கோங்க.
இப்போ இந்த பிளாக் வந்து ஜாயின் பண்ணோம் இல்லையா, அடுத்தது வந்து ஒயிட் வந்துட்டு சென்டரில் ஜாயின் பண்ணோம். அதுவுமே ஜாயின் பண்ணிவிட்டு ஹைட் வந்து செக் பண்ணணும். ஒரு ஒயிட்டு ரெண்டு சைட்லேயும் பிளாக் அந்த மாதிரி நாலரை அடி ஒயரை ரெண்டாக மடித்து இப்படி லூப் மாதிரி பிடிச்சிக்கலாம். இந்த கட்டில் இருக்கிற ஒயரை இப்படி கை சைடில் முன்னாடி தள்ளணும் அப்படின்னா ஒரு லூப் மாதிரி வரும். அதுக்கு மேலே இந்த ஒயிட் ஒயரை மாட்டி விட்டுட்டு இப்போ இந்த கட்டில் இருக்கு இல்லையா, அது வந்து பள்ளமாக தான் இருக்கும். அந்த கட்டில் இருக்கிற ஒயரை எடுத்து மாட்டி வச்சுட்டு மாட்டின லூப்பில் ஃபஸ்ட்டு சைனிங்காக இருக்கணும், ரெண்டாவது பள்ளமாக ஒரு ஒயர் இருக்கும். இந்த ரெண்டாவது இருக்கிற ஒயரை பள்ளமாக இருக்கிற ஒயரை அந்த லூப்பில் உள்ளே விட்டுட்டு ரன்னிங் ஒயரை டைட் பண்ணோம்னா இந்த முடிச்சு வந்து டைட் ஆகிடும். இப்போ இந்த ஜாயின் பண்ண ஒயரை ஹைட் வந்து நம்ம செக் பண்ணணும். இதை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதில்லை, சரிசமமான அளவில் தான் இருக்குது. இதுக்கு அடுத்தது வந்துட்டு நம்ம பிளாக் ஒயர் வந்து ஜாயின் பண்ணணும். நாலரை அடி ஒயர் எடுத்து சரிசமமாக வச்சுட்டு கட்டில் இருக்கிற ஒயரை லூப் மாதிரி ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம இந்த நாட் வந்து போடணும். இதுக்கும் அதே மாதிரி ஹைட் வந்து செக் பண்ணணும். இதில் இந்த அள அதிகமாக இருக்கு இல்லையா, அதை இழுத்துக்கிட்டே வந்தோம்னா எதுன்னு தெரிஞ்சிடும். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம லூஸ் பண்ணி விட்டுட்டு டைட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணிட்டு பார்க்கலாம். ஒரு மூணு ஒயர் நான் வந்து ஜாயின் பண்ணி காமிச்சேன். அதுக்கப்புறம் நாலு பிங்க்கு, மறுபடியும் மூணு ஒயரு, நாலு பிங்க்கு, மூணு ஒயர், மொத்தம் பதினேழு ஒயர் ஜாயின் பண்ணி ஹைட் வந்து செக் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல ஆரம்பித்தோம், இது வந்து முடித்தது. இப்போ இதை அளந்து இந்த ஒயரை கட் பண்ணி விடணும். இப்போ ரெண்டையும் சரிசமமாக வச்சுட்டு இந்த ஒயர் முடியுது இல்லையா, அந்த இடத்துல நம்ம கட் பண்ணி விடணும். கட்டில் இருக்கிற ஒயரை இதோட நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். இல்லை அப்படின்னாலும் நம்ம அந்த சைடில் போகிற ஒயரை எடுத்து நம்ம ஒரு மூன்றரை இன்ச் வச்சு கம்மி பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நடுவில் இந்த இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட்டு ரெண்டு பிளாக் இருக்கு இல்லையா, இதே மாதிரி தான் அடிபாகத்தில் வந்து போட போகிறோம். ஒரு ஒயிட் வந்து போட்டாச்சு, மேலே ஒரு பிளாக் லைனு கீழே ஒரு பிளாக் லைன் வந்து நம்ம போடணும். இப்போ இந்த இந்த கருப்பு கலர் எடுக்கிறப்ப நம்ம ஒயர் வந்து ரெண்டு சைட்லேயும் கட் பண்ணி விட்டு இந்த சென்டர்லேருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஒயர் அப்படியே கவரோடு வச்சுருங்க, அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு ஒயர் வந்து வீணாகாமல் வந்துட்டு இருக்கும். இல்லைன்னா ரொம்ப டஸ்ட்டு பட்டு ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் கவருக்குள்ளேயே வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஒயிட் ஒயர் இருக்கு இல்லையா, அதே அளவுக்கு வந்து நம்ம சரிசமமாக அளந்து மடிச்சுக்கணும் அடுத்த லைன் பின்னுறதுக்கு. இப்போ இந்த ஒயிட்டு முடியுது இல்லையா, இந்த இடத்துல மடிச்சுக்கலாம். அந்த கட்டில் இருக்கிற ஒயர் வந்து பள்ளமாக இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். மேலே போகிற ஒயர் எடுத்து சுற்றிட்டு இந்த கட்டில் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே சொருகி விட்டுட்டு கட்டில் இருக்கு இல்லையா, அந்த கட்டில் இருக்கிற ரன்னிங் ஒயரை நம்ம டைட் பண்ணிடணும். இப்படி இழுத்து விட்டுட்டோம்னா டைட் ஆகிடும். இப்போ பக்கத்தில் இருக்கிற ஒயர் அளவுக்கு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நம்ம அளந்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு ஒயரும் பதினேழு ஒயர் ஜாயின் பண்ணுறப்ப எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி ஒயிட் ஒயர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பிளாக் கம்மியாக இருக்குது. எந்த அளவுக்கு கம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம லூஸ் பண்ணி விட்டு டைட் பண்ணணும். இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ கட்டில் இருக்கிற ஒயரை அப்படியே நம்ம லூப் மாதிரி மடிச்சுட்டு மேலே போகுது இல்லையா, அடுத்த ஒயர் ரெண்டாவது ஒயர் எடுத்து இப்படி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ கட்டில் இருக்கு இல்லையா, அந்த ஒயர் எடுத்து மேலே வச்சிடணும். சுற்றின ஒயிட் ஒயரை அந்த பிளாக் லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு கட்டில் இருக்கிற ஒயரை வந்து டைட் பண்ணிடணும். இப்போ இதே மாதிரி தான் இந்த லைன் ஃபுல்லுமே போகணும். நான் ஒரு ரெண்டு மூணு முடிச்சு வந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
லூப் மாதிரி ரன்னிங் ஒயரை மடிச்சுட்டு பிங்க் ஒயர் எடுத்து சுற்றிட்டு கட்டில் இருக்கிற ஒயர் எடுத்து வச்சுட்டு பிங்க் ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டு டைட் பண்ணிடணும். இப்போ இதே மாதிரி இந்த லைன் ஃபுல்லாக போட்டுட்டு இந்த ஒயிட் ஒயர் அளந்து நம்ம கட் பண்ணணும். இப்போ இந்த பிளாக் லைன் ஃபுல்லுமே போட்டாச்சு பாருங்கள், மேலே ரெண்டாவது லைன் வந்து போட்டாச்சு. இப்போ இந்த ஒயிட் ஒயர் அளந்து இந்த பிளாக் ஒயரையும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறணும். இப்போ இதோட வந்துட்டு நான் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ அடிபாகத்தை திருப்பி இந்த ஒயிட்டுக்கு மேலே ஒரு லைன் வந்துட்டு நம்ம போடணும். மேலே ஒரு லைன் போட்டாச்சு. இப்போ அடிபாகத்தை திருப்பி கீழே ஒரு லைன் போடணும். இப்போ அதே மாதிரி ஒயிட் ஒயர் எடுத்து அளந்துக்கணும். சரிசமமாக அளந்துட்டு நம்ம அதே மாதிரி ஒயிட்டில் வந்து போட்டோம் இல்லையா, அந்த மாதிரி போடணும். இப்போ பிளாக் போட்டதுக்கப்புறம் மேலே மூணு லைன் பிங்க்கும் கீழே மூணு லைன் பிங்க்கும் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ ஒயிட் ஒயர் எடுத்து சரிசமமாக வச்சு அளந்துக்கலாம். இந்த கட்டு முடியுது இல்லையா, முடிஞ்சது இதோட இந்த லூப்பை வந்து அந்த ஒயர் வந்து மடிச்சுக்கணும். கட்டில் இருக்கிற ஒயர் வந்து பள்ளமாக இருக்கிற மாதிரி இந்த லூப் வச்சுக்கணும். மேலே போகிற ஒயர் எடுத்து சுற்றிட்டு கட்டில் இருக்கிறது இல்லையா, அது வந்து பள்ளமாக இருக்கும். அந்த பள்ளமாக இருக்கிற ஒயர் எடுத்து மேலே வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே சொருகி விட்டுட்டு கட்டில் இருக்கிற ஒயரை வந்து டைட் பண்ணி விடணும். இப்போ இது ரெண்டையும் சரிசமமாக இருக்கான்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கலாம். எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். பிளாக் ஒயரு அந்த அளவுக்கு ஒயரை அதிகமாக தள்ளி விட்டுட்டு முன்னாடி இழுத்து விடணும். அதாவது எந்த சைடில் பத்தாமல் இருக்கோ அந்த சைடில் இழுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாகிக்கும். இப்போ நான் ரெண்டு டைம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கப்புறம் இந்த கட்டில் இருக்கிற ஒயர் எப்படி லூப் மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டு மேலே போகிற ஒவ்வொரு ஒயராக எடுத்து பதினேழு ஒயரையும் பின்னிட்டு முடிகிறப்ப இந்த லாஸ்ட்டாக பக்கத்தில் இருக்கிற ஒயரை எடுத்து அளந்து நம்ம கட் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் பிளாக்குக்கு மேலே மூணு லைனும் கீழே மூணு லைனும், அப்போ மொத்தம் ஒன்பது லைன் வந்துட்டு நம்ம அடிபாகம் வந்து போடுவோம். இப்போ இந்த பிளாக் லைனை இது வரைக்கும் பின்னிட்டு இந்த ஒயிட் ஒயரை அளந்து கட் பண்ணுறப்ப காமிக்கிறேன். இப்போ பிளாக் லைன் வந்து பின்னி பின்னி முடிச்சாச்சு. இப்போ இந்த ஒயிட் ஒயரை அளந்து இதோட கட் பண்ணி விட்டலாம். இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு மூணு பிங்க் லைனும் கீழே மூணு பிங்க் லைனும் வந்துட்டு நம்ம போடணும். அடிபாகம் ஒன்பது லைன் போட்டுட்டு பார்க்கலாம். இப்போ அடிபாகம் ஒன்பது லைனுமே போட்டாச்சு. சென்டரில் மூணு ஒயர் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. அப்புறம் மேலே மூணு பிங்க்கு கீழே மூணு பிங்க் வந்துட்டு ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம சுற்று ஒயரை வச்சு பின்னணும். இப்போ இந்த கீழே இருக்கு இல்லையா, இதே மாதிரி மூணு பிளாக்கு, அப்புறம் நாலு வந்து பிங்க்கு, அடுத்தது மூணு மிக்ஸ்டு அந்த பிளாக்கு, அப்புறம் நாலு வந்து பிங்க் லைன், அந்த மாதிரி தான் நம்ம மேலே ஹைட் வந்து பின்ன போகிறோம். இதுக்கு கட்டில் இருக்கிற ஒயர் எடுத்துக்கலாம். கொஞ்சம் சொருகிற அளவுக்கு விட்டுட்டு இந்த கட்டில் இருக்கிற ஒயர் பள்ளமாக இருக்கிற மாதிரி, ரெண்டாவது பள்ளமாக இருக்கிற மாதிரி மடிச்சுக்கணும். இப்படி லூப் மாதிரி. இதில் நம்ம எந்த சைடில் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். நான் இந்த சைடில் அடிபாகத்தில் வந்து ஆரம்பிக்கிறேன். மேலே போகிற ஒரு ஒயரை எடுத்து இந்த லூப்புக்கு மேலே சுற்றிட்டு இந்த கட்டில் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு கட்டில் இருக்கிற ஒயரை டைட் பண்ணிடணும். அப்போ இந்த முடிச்சு டைட் ஆகிடும். சொருகிறதுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு விடுங்க. ஏன்னா இது சின்ன கூடைன்றனால நம்ம ஒரு அஞ்சு முடிச்சில் சொருகிற மாதிரி இருந்தால் போதும்.
இப்போ இன்னொரு முடிச்சு போட்டு காட்டுறேன் பாருங்கள். லூப் மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டு மேலே போகிற ஒயர் எடுத்து சுற்றிட்டு கட்டில் இருக்கிற ஒயர் எடுத்து வச்சுட்டு இந்த ரெண்டாவது நாட்டு போட்டாச்சு. இப்போ இந்த ஒயர் எப்படி சொருகிறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஆரம்பிச்சு இல்லையா, அந்த அந்த முடிச்சை விட்டுட்டு அதுக்கு கீழே இருக்கு இல்லையா, அந்த ரெண்டாவது இருக்கிற முடிச்சிலேருந்து சொருகி விடணும். இதில் அப்படியே கீழே ஃபுல்லாக சொருகி விட்டுட்டு இப்போ நம்ம இந்த லைன் ஃபுல்லும் பின்னணும். இப்போ இந்த இந்த இடத்துல கார்னர் திருப்புறது வந்து பிங்க் ஒயர் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு அடுத்த ஒயர் பிளாக் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு நம்ம பின்னணும். ஒரு ஒயர் கூட விடாமல் சுற்றி பின்னிக்கிட்டு வரணும். அதுதான் கார்னர் திருப்புறது. இந்த இடத்துல பின்னுறப்ப காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மூணு பிங்க்கையும் பின்னியாச்சு. இப்போ அப்படியே இந்த கட்டில் இருக்கிற ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வந்து மேலே போகுது இல்லையா, அடுத்த ஒயரில் வந்துட்டு நம்ம நாட் போட ஆரம்பிச்சிடணும். இப்போ இந்த இடத்துலையும் வந்து பாக்ஸ் not போட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல கீழேலாம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி அந்த கேப் வந்திருக்கும். இதில் மட்டும் முக்கோணம் மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்துட்டு வந்திருக்கும். இதுதான் கார்னர் திருப்புறது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நீங்கள் கரெக்டாக கார்னர் திருப்பி இருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். அதுக்கு அடுத்தடுத்து இருக்கிற ஒயரில் அப்படியே நம்ம வந்து முடிச்ச போட்டுட்டு ஆரம்பிச்சிடணும். இப்போ அடுத்து பிளாக்கு. இப்போ இதே மாதிரி இந்த லைன் ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் இந்த முக்கோணம் மாதிரி இருக்கு இல்லையா, இதே மாதிரி இந்த இடத்துல ஒரு முக்கோணம் வரும். இந்த பிளாக்குக்கு அப்புறம் பிங்க்கு பின்னோம்னா இங்கே வரும், அதுக்கப்புறம் இந்த சைடில் வரும். நம்ம இதை பின்னிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த ஒரு லைன் ஃபுல்லுமே நான் பின்னியாச்சு. இப்போ இந்த இடத்துல எப்படி ரெண்டாவது இடத்துல கார்னர் திருப்புறதுன்னு பார்க்கலாம். கட்டில் இருக்கிற ஒயரை லூப் மாதிரி வச்சுட்டு கருப்பு ஒயர் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ரோஸ் ஒயர் வந்துட்டு நம்ம ஆரம்பிச்சிடணும். அப்படியே நாட் போட்டுடணும். இப்போ நாட் போட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கும். அந்த கேப் வந்து முக்கோணம் மாதிரி தெரியும். அதுதான் கார்னர் திருப்புறது. இப்போ அதுக்கு அடுத்து இருக்கிற ஒயரில் அப்படி அப்படியே நம்ம வந்துட்டு ரன்னிங் ஒயரை வச்சு பின்ன ஆரம்பிச்சிடணும். இதுக்கப்புறம் மேலே கூட வந்துட்டு பின்னுறது எல்லாமே இந்த கட்டில் இருக்கிற ஒயரை வச்சு நம்ம அப்படியே வந்துட்டு பின்னணும். இப்போ இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் வந்துட்டு அதே மாதிரி முக்கோணம் மாதிரி வரும். நாலு சைட்லேயும் நாலு முக்கோணம் வரும். ஒரு லைன் ஃபுல்லாக பின்னிட்டு இந்த லேடர் not போடுற இடத்துல நான் காமிக்கிறேன். இப்போ இங்கேருந்து ஃபுல்லாக ஆரம்பித்து இந்த இடத்துல வந்தாச்சு. நாலு மூலையிலையும் அதே மாதிரி முக்கோணம் மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம இந்த லேடர் not வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு எடுத்துகிட்டு போவோம். இந்த ஏணிப்படி முடிச்சு வந்து நான் கொஞ்சம் வித்தியாசமாக போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம ஏதாச்சும் பொருள் வந்து உள்ளே வைக்கிறப்ப எடுக்கிறப்பெல்லாம் அந்த ஒயர் வந்து வெளியில் நீட்டிகிட்டு இருக்கிறது வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். எப்பவும் போல் லூஸ் பண்ணி விட்டுட்டு இப்படி நம்ம மடித்து இதை அப்படியே இந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு மேலே போகிற ஒயர் எடுத்து அதுக்குள்ளே அந்த இந்த லூப்புக்குள்ளே உள்ள விட்டு நம்ம எடுத்துருவோம். ஆனால் நான் இதை இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுட்டு மேலே இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு கட்டு போகிற அளவுக்கு அந்த மேலே இருக்கிற லூப்பை வந்து பெருசு பண்ணி விட்டுறணும். இப்போ இந்த கருப்பு கலர் ஒயர் வந்துட்டு நான் நல்லா டைட்டாக கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை இந்த லூப் பெருசு பண்ணி விட்டோம் இல்லையா, அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டு வெளியே இழுத்து விட்டுறணும்.
உங்களுக்கு கம்மியான ஒயர் இருந்துச்சு அப்படின்னா இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் இப்போ தான் இந்த கூடைக்காக மட்டும்தான் அந்த ரோலை கட் பண்ணேன், அதனால் ரொம்ப பெருசாக இருக்குது. இப்போ இந்த லூப் வழியாக அந்த கட்டை வெளியில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் அந்த லூப்பை வந்துட்டு நம்ம டைட் பண்ணிட வேண்டிதான். கீழே இருக்கிற அந்த பள்ளமாக இருக்கிற ஒயர் இழுத்தோம்னா டைட் ஆகிடும். மேலே போகுது இல்லையா, அந்த ஒயரை நம்ம இழுத்துடணும். இப்போ இந்த கட்டில் இருக்கிற ஒயரை இந்த ஒயருக்கு பின்னாடி வச்சிடணும். மேலே இருக்கு இல்லையா, அந்த ஒயருக்கு பின்னாடி வச்சுட்டு அப்படியே வந்து டைட் பண்ணிடணும். இப்போ இந்த சைடில் இருக்கிற ஒயரு இந்த லூப்பை பெருசு பண்ணி விட்டுட்டு இந்த வழியாக அப்படியே வெளியில் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதுக்கு அடுத்தது நம்ம அடுத்த லைன் போடலாம். ஆனால் அடுத்தது நம்ம ஒயிட்டில் போடணும். ஒயிட்டில் போடுறப்ப இந்த பிளாக் ஒயருக்கு பின்னாடியே வந்துட்டு இந்த கட்டில் இருக்கிற ஒயரை வச்சு பின்னிடணும். ஒயரை நம்ம வந்துட்டு பின்னுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்த கட்டை வந்துட்டு நல்லா டைட்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி சிக்கு எடுக்கிறப்போ நம்மளுக்கு வந்து ரிஸ்க் இல்லாமல் அது ஈஸியாக சுற்றிக்கும். அதனால் இந்த மாதிரி கட்டிக்கோங்க. இதுலேயும் அதே மாதிரி கொஞ்சம் சொருகிறதுக்கு ஒயர் விட்டுட்டு கட்டில் இருக்கிற ஒயர் பள்ளமாக இருக்கிற மாதிரி லூப் மாதிரி வச்சுட்டு மேலே போகிற ஏதாவது ஒரு ஒயரில் எடுத்து நம்ம நாட் போட ஆரம்பிச்சிடலாம். கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின பிங்க் ஒயர் எடுத்து அந்த லூப்புக்குள்ளே ஒயிட் லூப்புக்குள்ளே உள்ள விட்டுட்டு கட்டில் இருக்கிற ஒயரை டைட் பண்ணிடணும். இதுவும் அதே மாதிரி அந்த மொதல் முடிச்சை விட்டுட்டு ரெண்டாவது முடிச்சிலேருந்து சொருகி விடணும். ரெண்டு மூணு முடிச்சு போட்டுட்டு அதை வந்து சொருகி விட்டுக்கோங்க. அப்போ லூஸ் ஆகாமல் வந்துட்டு இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு இந்த ஒயிட் லூப் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி அந்த கட்டில் இருக்கிற ஒயரை இப்படி பின்னாடி வச்சுக்கிட்டு இந்த மேலே போகிற ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி அந்த ஒயிட் லூப்பில் மட்டும் சுற்றுவோம். பின்னாடி இருக்கல அந்த கட்டில் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை அதை பின்னாடி அப்படியே வச்சுட்டு நம்ம சுற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது உள்ளே இருக்கும். இதுக்கு நேராக இருந்தது அடுத்த நாட்டுக்குள்ளே மேலே வச்சாச்சு. இதே மாதிரி தான் நம்ம லேடர் not போட்டதுக்கப்புறம் அந்த ஒயரை வந்து கட் பண்ணி சொருகுனா ஒரு அடி அந்த மாதிரி வீணாகும். இந்த மாதிரி ஒயருக்கு பின்னாடியே வச்சுட்டு பின்னுனீங்க அப்படின்னா எப்போ அந்த லைன் தேவைப்படுமோ அப்போ வந்து நம்ம போட்டுக்கலாம். அப்போ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ஒயிட் ஒயர் வந்து மொதல் ஆரம்பிச்சோம் இல்லையா, அந்த முடிச்சை விட்டுட்டு அதுக்கு கீழே ரெண்டாவதாக இருக்கு இல்லையா, அதுக்கு நேராக கீழே இருக்க அந்த ரெண்டாவதாக இருக்கிற முடிச்சுக்குள்ளே வந்துட்டு சொருகி விட்டுறணும். இந்த ஒயர் எவ்வளோ சொருக முடியுமோ அது வரைக்கும் ஃபுல்லாக வந்துட்டு சொருகி விட்டுக்கோங்க. இதே லைனில் கீழே நேராக வந்துட்டு சொருகணும். இப்போ இந்த ஒயிட் லைன் அதே மாதிரி ஒரு லைன் ஃபுல்லுமே நான் பின்னிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த இடத்துல எப்படி லேடர் not போட்டுட்டு கட் பண்ணுறதுன்றதை வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம லேடர் not போட வேண்டியதில்லை, அப்படியே அந்த லூப்புக்குள்ளே சொருகி விட்டுறணும். ஏன்னா ஒரு லைன் மட்டும்தான் நம்ம இந்த ஒயிட் வந்து போட போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு இடையில வந்துட்டு ஏழு லைன் இருக்கிறனால நான் இதை அப்படியே சொருகி விட்டுட்டேன். கட் பண்ணி சொருகிற அளவுக்கு விட்டுட்டு இந்த பிங்க் லூப் மேலே இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்துட்டு நான் சொருக போகிறேன். பார்த்திங்கன்னா தெரியும். இதை நல்லா டைட்டாக இழுத்துட்டு அதை அப்படியே வந்துட்டு அந்த மொதல் முடிச்சுலேயே வந்துட்டு சொருகணும். ஆரம்பிக்கிறப்ப இருக்கிற ஒயரை வந்துட்டு நம்ம ரெண்டாவது முடிச்சில் சொருகணும். முடிக்கிறப்ப அதே முடிச்சில் வந்துட்டு நம்ம சொருகணும். இப்போ மொதல் முடிச்சில் சொருகியாச்சு. அதை நல்லா டைட்டாக இழுத்து விட்டுட்டு அதுக்கு கீழே இருக்கு இல்லையா ரெண்டாவது முடிச்சில் அதே மாதிரி கீழே சொருகி விட்டுறணும்.
இதே மாதிரி இப்போ நல்லா டைட்டாக இந்த ஒயிட் ஒயரு கேப் இல்லாத மாதிரி பிங்கை ஒட்டி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணிவிட்டு அதை நேராக அப்படியே கீழே வந்துட்டு சொருகி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு லைன் வந்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து பிளாக் லைன் தான் வந்துட்டு முடிக்க போகிறோம். ஏன்னா ஒரு பிளாக்கு இடையில வந்துட்டு ஒரு ஒயிட்டு, அப்புறம் ஒரு பிளாக், அந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு பின்னணும். இப்போ அந்த விட்டோம் இல்லையா, பின்னாடி வச்சு பின்னோம் இல்லையா, அந்த பிளாக்கை வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு லைன் வந்து ஒயிட்டில் முடிஞ்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம பிளாக் போடணும். இப்போ பிளாக்கை அப்படியே லூப் மாதிரி எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்க எந்த ஒயர் இருக்கோ அந்த ஒயர் எடுத்து நம்ம நாட் போட ஆரம்பிச்சிடணும். இப்போ இந்த இது சென்டரில் வந்துட்டு இந்த ஒயர் கிராஸ் ஆகுது இல்லையா, இது கிராஸ் ஆகிறதுக்கு அடுத்தது வந்து இது முடிக்கிறப்ப நம்ம நாட் போடுவோம் இல்லையா, அந்த நாட் போடுறப்ப எப்படின்றத வந்துட்டு நான் பின்னி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த லைன் ஃபுல்லுமே முடிச்சாச்சு. மூணு லைன் வந்துட்டு நம்ம பின்னிட்டோம். இப்போ இந்த இடையில வந்துட்டு இங்கெல்லாம் எந்த கேப்லேயும் ஒயர் வந்து கிராஸ் ஆகாது. ரெண்டாவது லைனில் தான் இந்த மாதிரி கிராஸ் ஆகும். இப்படி கிராஸ் ஆகுறப்ப அந்த ஒயர் வந்துட்டு வெளியில் அந்த கேப்குள்ளே ஒயர் தெரியாமல் இருக்கிறதுக்கு இப்படி லூப் மாதிரி ரன்னிங் ஒயரை மடிச்சுட்டு கடைசியாக முடிக்க போகிற ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை இந்த ஒயருக்கு நடுவில் அந்த சைடில் வந்து கருப்பு ஒயர் கிராஸ் ஆகுது இல்லையா, அதுக்கு நடுவில் இப்படி உள்ளே விட்டு எடுக்கணும். இந்த மாதிரி சொருகி எடுத்துகிட்டு வந்து அந்த லூப்புக்கு பின்னாடி இந்த நடுவில் கிராஸ் ஆகிற ஒயர் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். கட்டில் இருக்கிற ஒயர் தான் நம்ம லூப் மாதிரி வைப்போம். அதுக்கு பின்னாடி அந்த ஒயர் இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு கட்டில் இருக்கிற ஒயரை எடுத்து மேலே வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ள விட்டு டைட் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடையில கிராஸ் ஆச்சு இல்லையா, அந்த ஒயர் வந்துட்டு தெரியாது நம்மளுக்கு. அது வந்து நம்ம என்ன பொருள் வச்சாலும் அது கீறாமல் வந்துட்டு இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி சுற்றி பின்னுறது. இப்போ இந்த ஒயிட்டில் தான் நம்ம ஃபஸ்ட்டு மொதல் முடிச்சு ஆரம்பித்தோம். அதை லூஸ் பண்ணி விட்டுட்டு அந்த கட்டில் இருக்கிற ஒயரை ஃபுல்லாக அந்த லூப் வழியாக வெளியில் இழுத்துக்கிட்டு வர்ற மாதிரி நம்ம ட லூஸ் பண்ணி விட்டுக்கணும். மேலே இருக்கிற லூப்பை நல்ல ஒரு கட்டு வெளியே வர்ற அளவுக்கு லூஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்குள்ளே அப்படியே அந்த கட்டை வெளியில் இழுத்து விட்டுட்டு டைட் பண்ணி விட்டுறணும் அந்த லூப்பை. இப்போ இந்த ரோல் ஃபுல்லாக நம்ம அந்த வழியை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த ஒயிட் லூப்பை வந்துட்டு நம்ம டைட் பண்ணி விட்டுறணும். இப்போ இந்த ஒயர் மேலே இருக்கு இல்லையா, இந்த ஒயிட்டுக்கு பின்னாடி இந்த ஒயரை வச்சிடணும். முன்னாடி இருந்துச்சுன்னா தூக்கிட்டு இருக்கும் அசிங்கமாக. அது பின்னாடி வச்சாதான் பின்னுறதுக்கு கரெக்டாக வந்துட்டு இருக்கும். அவ்வளோதான். இப்போ இது வந்துட்டு ஒரு நாலு பிங்க் லைன் போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த பிளாக் ஒயர் வந்து நம்ம பின்னுவோம். அப்போ இந்த ஒயிட்டுக்கு பின்னாடியே நம்ம வந்து வச்சு பின்னணும். இப்போ நான் பின்னி காட்டுறேன் பாருங்கள். பிங்க்கு வந்து இப்படி லூப் மாதிரி முடிஞ்சிடும் இந்த பிளாக்குக்கு பதிலாக. அப்போ அந்த பிங்க் லூப்புக்கு பின்னாடி இந்த பிளாக்கை வச்சுட்டு இந்த ஒயிட்டை பின்னுறப்பயே அதுக்கு பின்னாடி வச்சு பின்னிடணும். ஃபஸ்ட்டு நான் பிளாக் வச்சு பின்னி காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி இப்படி இந்த ஒயிட்டு ஒயர் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடியே வச்சு இந்த பிளாக் ரன்னிங் ஒயரை வச்சு பின்னிட்டு வரணும். நாலு லைன் வந்துட்டு நம்ம பிங்க்கில் இதே மாதிரி பின்னிட்டு அதுக்கப்புறம் கீழே போட்டிருக்கோம் இல்லையா மூணு லைனு, அதே மாதிரி போடணும்.
இப்போ பிங்க்கில் வந்துட்டு அடுத்தது வந்து எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்றது வந்து பார்க்கலாம். இது சும்மா உங்களுக்கு போட்டு காமிச்சேன், அதனால் அதை பிரிச்சிட்டேன். இப்போ அடிபாகத்தில் அந்த சைடில் வந்துட்டு பிளாக் ஒயர் ஜாயின் பண்ணோம் இல்லையா, அடிபாகத்தில் இந்த சைடில் வந்து பிங்க் ஒயர் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இதையும் கட்டில் இருக்கிறத நல்லா டைட்டாக கட்டிட்டு கொஞ்சம் சொருகிறதுக்கு ஒயர் விட்டுட்டு இப்படி லூப் மாதிரி மடிச்சுக்கலாம். இதில் அடிபாகத்தில் எந்த ஒயர் வேணாலும் எடுத்து நம்ம ஆரம்பிக்கலாம். இப்போ பிங்க்கில் வந்துட்டு நான் ஆரம்பிச்சிட்டேன். இந்த பிங்க் லைனை ஒரு முடிச்சு போட்டுட்டு அந்த சொருக வேண்டிய ஒயரை அந்த பிங்க்கு முடிச்சை விட்டுட்டு அதுக்கு கீழே இருக்கிற ரெண்டாவது ஒயரில் சொருகி விட்டுறணும். இதுக்கு மேலே நாலு லைன் போடணும். அதுக்கப்புறம் இதே மாதிரி மூணு மிக்ஸ்டு லைன் வந்துட்டு வரும். இந்த நாலு லைனுக்குமே இந்த கட்டில் இருக்கிற பிளாக் ஒயரு இந்த ஒயிட் ஒயருக்கு பின்னாடி வச்சு தான் நம்ம வந்து பின்னணும். இதே மாதிரி கூடையை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ மூணு லைனு நாலு பிங்க் லைனு, மூணு லைனு நாலு பிங்க்கு, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு இந்த இதே மாதிரி மூணு லைன் வந்து பின்னணும். மொத்தம் பதினேழு லைன் வந்து ஹைட்டு போட போகிறோம். இப்போ இந்த பிங்க் வந்து எப்படி முடிக்கிறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். நாலாவது லைன் வந்து முடிக்க போகிறேன். இப்போ நாலாவது லைன் வந்து பிளாக்கில் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ இடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த பிங்க் ஒயர் வந்து தெரியுது. அதை சேர்த்து இப்படி அந்த பிங்க் ஒயரையும் சேர்த்து இந்த லூப்பை வந்து சுற்றணும். இந்த லூப்புக்கு பின்னாடி எடுத்து சுற்றுவோம் இல்லையா, அதை அந்த உள்ளே இருக்கிற ஒயரையும் சேர்த்து சுற்றிட்டு இந்த நாட்டை வந்து டைட் பண்ணிடணும். இப்போ இந்த கட்டை வந்து லூஸ் பண்ணி விட வேண்டியதில்லை. இந்த முடிச்சை லூஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அந்த கட்டோடு எடுத்துகிட்டு வருவோம். இப்போ சொருகிறனால நம்ம சொருகிற அளவுக்கு மட்டும் ஒயரை கட் பண்ணி விட்டுட்டு இந்த பிளாக் இருக்கு இல்லையா, அந்த பிளாக் லூப்பை தான் நம்ம லூஸ் பண்ணி விடுவோம். லைட்டாக லூஸ் பண்ணி விடுங்க சொருக முடியல அப்படின்னா. இல்லைன்னா இந்த மாதிரி வயரை வந்து உள்ளே சொருகி வெளியில் இழுத்துங்கன்னா வந்துடும். இப்போ நல்லா டைட்டாக இழுத்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ ஆரம்பித்த இடமும் முடித்த இடமும் தெரியாது. நாலாவது லைன் வந்து முடிச்சாச்சு. கூடையை கடைசியாக பின்னி முடிக்கிறப்பவும் இதே மாதிரி தான் நம்ம கட் பண்ணி விட்டு சொருகணும். இப்போ மொதல் முடிச்சிருக்கு இல்லையா, அதுக்குள்ளேயே நம்ம வந்து சொருகிக்கலாம். ஆரம்பிக்கிறப்ப மட்டும்தான் ஆரம்பித்த மொதல் முடிச்சை விட்டுட்டு ரெண்டாவது முடிச்சில் வந்துட்டு நம்ம சொருகுவோம். முடிக்கிறப்ப அந்த மொதல் முடிச்சிலேயே வந்து நம்ம சொருகிடணும். இதே மாதிரி நேராக கீழே வந்துட்டு சொருகி விட்டுறணும். இப்போ இந்த லாஸ்ட்டில் வந்துட்டு நம்ம மூணு லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அதே மாதிரி மேலே வந்துட்டு பிளாக் லைன் வந்துட்டு வரணும். இப்போ இந்த பிங்க்குக்கு பின்னாடியே வச்சு பின்னிருக்கேன் பார்த்தீங்களா, கீழே வந்து ஒயிட்டுக்கு பின்னாடி வச்சு நம்ம பின்னணும். இந்த இடத்துல முடித்து இது இந்த பிங்க் லைனுக்கு பின்னாடியே வச்சாச்சு. இங்கே ரெண்டு லைன் போட்டதுக்கப்புறம் ஒயிட்டுக்கு பின்னாடி வச்சு பின்னியாச்சு. அடுத்து நடுவில் வந்துட்டு அந்த பிளாக் ரெண்டு லைன் வந்தனால அதுக்கப்புறம் பிங்க்குக்கு பின்னாடி வச்சு பின்னியாச்சு. ஒயிட் வந்துட்டு ரொம்ப கேப்புக்கு அப்புறம் வரனால நான் அதை வந்து கட் பண்ணி விட்டு மட்டும் சொருகியிருக்கேன். இது நம்ம ஒவ்வொரு லைனுக்குமே கட் பண்ணி ஒயர் சொருகணும் அப்படின்னா ஒரு அடி ரெண்டு அடி ஒயர் வந்துட்டு நம்மளுக்கு வீணாகும். இது எக்ஸ்ட்ரா வீணாக வேணாம் அப்படின்றனால இதை உள்ளேயே வச்சு நான் பின்னியாச்சு. இப்போ இந்த பிங்க்குக்கு பின்னாடி இந்த கருப்பு லைன் வந்துட்டு எப்படி வந்திருக்கு பாருங்கள். கட்டில் இருக்கிற ஒயரை அப்படியே பின்னாடி வந்தாச்சு. இப்போ பக்கத்தில் இருக்கு இல்லையா அந்த பிங்க் ஒயரு எந்த லைனில் வச்சு நம்ம பின்னி இருக்குமோ அதுக்கு அடுத்து பக்கத்தில் இருக்கிற லைனில் வந்துட்டு இந்த மாதிரி லூப் மாதிரி வச்சுட்டு நம்ம அடுத்த லைன் வந்துட்டு ஆரம்பிக்கணும்.
இப்போ பதினாறாவது லைன் வந்துட்டு நான் ஆரம்பிக்கிறேன். இது பின்னி இப்போ முடிக்கிறப்ப இந்த கருப்பு ஒயரை சுற்றி இந்த மேலே போகிற ஒயர் எடுத்துகிட்டு வருவோம் இல்லையா, அந்த லூப்புக்கு பின்னாடி சுற்றுறப்ப இப்படி சுற்றி நம்ம எடுத்துக்கிட்டு வரணும். அப்போ இந்த இடையில கிராஸ் ஆகிற அந்த ஒயர் வந்துட்டு தெரியாது. இப்போ அதே மாதிரி பிளாக்கில் ஒரு லைனு, ஒயிட்டில் வந்துட்டு நம்ம ஒரு லைன் போடுவோம். அதனால இப்போ நம்ம ரெண்டு லைனாக போட்டோம்னா உள்ளே வந்துட்டு ஒரு ஒயர் மடிஞ்சு போயிடும். ஒரு லைன் வந்து உள்ளே சொருகிடுவோம். அதனால ரெண்டு லைன் வந்து ஒயிட்லேயும் ஒரு லைனும் பிளாக்லேயும் இப்போ வந்து நான் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ இந்த லாஸ்ட்டில் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல லேடர் not போட்டு முடித்து நான் உள்ளே சொருகி விட்டேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த பிங்க்கில் வந்து ஆரம்பித்தேன், பிளாக்கில் வந்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் இந்த ஒயர் வந்து மடித்து சொருகணும். ஒரு லைன் உள்ளே போயிடும் அப்படின்றனால நான் ஒயிட்லேயே வந்துட்டு போட்டுட்டேன். வெளியில் வந்துட்டு அது தெரியாது. இப்போ இந்த கீழே இருக்கு இல்லையா மூணாவது லைனு, மூணாவது லைன் இருக்குது, அந்த பிளாக் லைனுக்குள்ளே தான் நம்ம வந்து எல்லா ஒயரையும் சொருக போகிறோம். ஒவ்வொரு ஒயரை எடுத்து ஒன்று ரெண்டு மூணுன்னு அந்த மூணாவதாக இருக்கிற முடிச்சில் வந்துட்டு சொருகி விட்டுறணும். இதே மாதிரி ஃபுல்லுமே வந்துட்டு சொருகிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். மூணாவது முடிச்சில் வந்துட்டு சொருகி விட்டாச்சு. இப்போ கூடையை ஃபுல்லாக அதே மாதிரி சொருகிட்டு பார்க்கலாம். நான் எல்லா ஒயரையும் இந்த மூணாவது முடிச்சில் வந்து சொருகிட்டேன். இதுக்கப்புறம் இந்த கடைசியாக இருக்கு இல்லையா அந்த லைனை இப்படி மடிஞ்சு கீழே போயிடணும். அப்போ இந்த ஒயருக்கு வந்து கேப் இல்லாத மாதிரி இப்படி நல்லா டைட்டாக அழுத்தம் கொடுத்து கீழே இழுத்துக்கணும். இழுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மடிஞ்சு வந்துடும் கூட. அதுக்கப்புறம் அதுக்கு நேராக கீழே இருக்கு இல்லையா அந்த அந்த ஒயருக்கு நேராக இருக்கிற நாட்டில் வந்து சொருகி விட்டுறணும். இது ரன்னிங் ஒயர் கூடைன்றனால நம்மளுக்கு ஒரு ஒயர் தான் ஒரு முடிச்சுக்குள்ளே வந்து கிராஸ் ஆகும். அதனால ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ஒயிட்டுக்கு நேராக அப்படியே கீழே வந்துட்டு சொருகி விட்டுறணும். இந்த கூடைக்கு வந்துட்டு உள் ஒயர் இல்லாமல் கைப்பிடி போட்டிருக்கேன். அது வந்து செகண்ட் பார்ட்டாக வந்து கொடுக்குறேன். அது வந்து ஒயர் கூடைன்ற ஃபோல்டரில் வந்துட்டு இருக்குது. அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு ரோலில் இந்த டிசைன் போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு போடுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.